ஒரு பெற்றோராக நீங்கள் எப்பயாச்சும் உங்கள் குழந்தைய மற்றவங்க முன்னாடி அடிச்சிருக்கீங்களா? இல்லை கோவத்தில் மற்றவங்க முன்னாடி திட்டியிருக்கீங்களா? அந்த ஒரு நிமிஷம் அந்த குழந்தையோட மனசில் என்னெல்லாம் காயங்கள் ஏற்படும்ன்றதை பற்றி எப்பயாவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? வணக்கம், நான் விஜயராஜா. நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் இதுதான். மற்றவங்க முன்னாடி நாம் நம்ம குழந்தைங்களை அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ உளவியல் ரீதியாக அவங்களுக்கு என்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். நிறைய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் என் குழந்தைய கரெக்ஷன் தானே பண்ணுறேன், என் குழந்தைய நல்வழிப்படுத்த தானே செய்கிறேன், அவனை டிசிப்ளினாக தானே நான் உருவாக்குறேன், அதுக்காக சின்ன பையன் தானே, அவனை மற்றவங்க முன்னாடி அடித்தா என்ன ஆக போகும், என்ன ஆயிடும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அடிச்சோ திட்டியோ சொன்னாதான் அவனோட குணம் மாறும் அப்படின்னு நாம் நமக்குள்ள ஒரு தப்பு கணக்கு போட்டு வச்சுருப்போம். ஆனால் மற்றவங்க முன்னாடி திட்டுறதுனாலையும் அடிக்கிறதுனாலையும் அந்த குழந்தையோட குணம் மாறாது. அதுக்கு பதிலாக அந்த குழந்தைக்கு நாம் மிக பெரிய அவமானம் அப்படிங்கிற ஒரு உணர்வை தான் ஏற்படுத்துகிறோம். இதனால் உளவியல் ரீதியாக அவங்களுக்கு என்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? முதல் விஷயம், குழந்தை தன்னை அவமானமாக நினைக்க ஆரம்பிக்கும். என்னை எல்லாரும் முன்னாடியுமே ரொம்ப உதாசீனப்படுத்தி பேசிட்டாங்க, என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த குழந்தை உள்ளுக்குள்ளே உடஞ்சி போகிறதுனால அவங்களுக்கு ஷேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குறோம். ரெண்டாவது விஷயம், தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிருங்க. நான் வேஸ்ட்டு, என்னால் எதுவுமே பெஸ்ட்டாக பண்ண முடியாது, நான் மற்றவங்க முன்னாடி அப்ரிஷியேட் வாங்கவே முடியாது, அதனால் நான்லாம் எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம், பெற்றோர்கள்ட்ட காட்டக்கூடிய அன்பே வந்து குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள்கிட்ட அந்த குழந்தை அன்பு காட்டுறதுக்கு பதிலாக பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுறதா ரிசர்ச்ல எல்லாம் சொல்கிறாங்க. நாலாவது விஷயம், சமூக ரீதியான பயம், சோசியல் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. நண்பர்கள் முன்னாடியோ உறவினர்கள் முன்னாடியோ இல்லை டீச்சர்ஸ் முன்னாடியோ அந்த குழந்தை தன்னை வெளிப்படுத்தாமல் தனக்குத்தானே ஒரு வட்டத்தை உருவாக்கி அதுக்குள்ளே அதை ஒளிச்சு வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ஐந்தாவது உணர்வு எதிர்ப்பு உணர்வு. எனக்காக யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுறதுனால அந்த குழந்தை எதிர் வழியில் போகவும் தவறான நண்பர்களை சூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் நாம் மற்றவங்க முன்னாடி அடிக்கிறதுனால இந்த உணர்வு ஏற்படுறதா உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? கோபம் நமக்கு வந்துச்சுன்னா குழந்தைய பப்ளிக்காக அடிக்கிறதோ திட்டுறதோ கட்டாயம் நம்ம செய்யக்கூடாது. தனியாக அழைச்சிட்டு போய் அவங்கக்கிட்ட மெதுவாக பேசணும். குழந்தையோட தவறை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நாம் அவங்கள யோசிக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். நாம் நல்வழிப்படுத்த தான் அடிக்கிறோம், ஆனால் அதை தண்டனையாக சொல்லாமல் அன்பாக சொல்லும்போது அந்த discipline பல மடங்கு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. நாம் எல்லாருமே குழந்தைங்கள நல்வழிப்படுத்தணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த குழந்தை வளர்ப்பு இருக்கும்னு சைக்காலஜிஸ்டெல்லாம் சொல்கிறாங்க. இறுதியாக மற்றவங்க முன்னாடி குழந்தைய அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ நம்மளோட கோவத்தை அது ஒரு நிமிஷம் வேணால் குறைக்குமே தவிர அந்த ஒரு நிமிஷம் அவங்களோட மனசில் லைஃப்பில் ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாக நம்மளோட உணர்வுகள் பிரதிபலிக்கும். எனவே பெற்றோர்களே, கோவத்தை குறைச்சிட்டு அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் குழந்தைங்க கிட்ட கொடுத்தாதான் அது அவங்கள நல்வழிப்படுத்துமே தவிர கோவத்தினால நல்வழிப்படுத்த முடியாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.